தளபதியோட என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த தளபதியோட என்ட்ரியில பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து யானை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்க ரெஃபர் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம TVK கொடியில பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் ரெண்டு யானைங்க வந்து இருக்கும். அதை தான் பாத்தீங்கன்னா இங்க ட்ரெய்லர்லையும் கொண்டு வந்திருக்காங்க. நடுவுல நம்ம தளபதி வர மாதிரியும் ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு யானைங்க இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாவே வந்து பிளாகை ரெஃபர் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம தளபதி ஃபேஸை வந்து ரிவீல் பண்றாங்க. ஸோ தளபதி ஃபேஸை ரிவீல் பண்றப்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபயரோட கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸை வந்து ரிவீல் பண்றாங்க. அதுலயே வந்து ஃபேஸ் வந்து டெரரா வச்சிருக்க மாதிரி தான் நம்ம தளபதி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் ரிவீல் தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ட்ரெய்லர்ல அவுட் பண்றாங்க. அப்படியே நெக்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா ஒரு தளபதி நடந்து வர மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே போலீஸ்லாம் பாத்தீங்கன்னா கன்னை ஃப்ரண்ட்ல வச்சு நிக்கிற மாதிரி ஒரு சீன் கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க நோட் பண்ணாலே போதும், இந்த சாங்கோட ஒரு லைன் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த பேரே வரலாறுங்கிற சாங் மாதிரி தான் இருக்கு. அதுல நீங்க நோட் பண்ணீங்கன்னா மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இங்க போலீஸ் தான் வந்து அந்த கன்னை வச்சு நிக்கிற மாதிரி அந்த சாங்ஸ்ல காட்டியிருப்பாங்க. ரெஃபர் பண்றது பாத்தீங்கன்னா ஒரு போலீஸை ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க தளபதி சைட்ல பாத்தீங்கன்னா கன் வச்சிருக்கிறத நோட் பண்ணலாம். எப்பவுமே பாத்தீங்கன்னா தளபதி கையில கன் இருக்கும். நெக்ஸ்ட் சீன் பாத்தீங்கன்னா வில்லேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. இதுல பாபா பாஸ்கர் மாஸ்டர் இருக்காரு. ஸோ நம்ம டான்ஸ் மாஸ்டர் பாபா பாஸ்கர் எல்லாருக்குமே தெரியும். அவர் பாத்தீங்கன்னா தளபதியோட இந்த படத்துல நடிச்சிருக்காரு போல. ஸோ அவர் பாத்தீங்கன்னா தளபதி பக்கத்துல நிக்கிற மாதிரி இந்த சீன்ல இருக்கும். ஸோ பாபா பாஸ்கர் பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்குங்கிறத இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இது சூப்பராகவே இருக்க போகுது.